ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ எஸ்ஐக்கான எக்ஸாம் வந்து பார்த்தோன்னா கூடிய விரைவில் ஜூன் 28, 29 எஸ்ஐக்கான எக்ஸாம்ஸ் இருக்கும் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அதனால பார்த்தோன்னா இப்போ ஆல்மோஸ்ட் எஸ்ஐக்கான ஃபைனல் ஸ்டேஜ் வந்து பார்த்தோன்னா ரிவிஷன் கிளாஸஸ் அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. ஸோ ஒருவேளை எஸ்ஐக்கு வந்து பார்த்தோன்னா முடிய போகுது. இப்போ நான் பிசி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன் சார், பிசிக்கான புதிய கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா ஜூன் 2 முதல் பிசிக்கான புதிய வகுப்புகள் வந்து ஆரம்பமாகுது. சரியா? நம்முடைய திருவண்ணாமலை பிரான்ச்லையும் சரி, நம்முடைய கரியமங்கலம் ஹாஸ்டல் பிரான்ச்லையும் சரி, ரெண்டு பிரான்ச்சிலுமே ஜூன் 2 முதல் பிசிக்கான புதிய வகுப்புகள் வந்து ஆரம்பமாகுது. ஸோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா புதிய நம்பிக்கை, புதிய கிளாஸு, புதிய ஹோப்போட நீங்க வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸோ இங்க தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். குறைந்த கட்டணத்தில் நிறைவான பயிற்சி, ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தனி கவனம். ஸோ அதிகப்படியான டெஸ்ட் வந்து கொடுப்போம். ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா வித் மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இலவசமாக அதுக்குள்ளேயே சேர்த்து கொடுத்துருவோம். ஸோ எல்லாம் சேர்ந்து ஒரு அகாடமி தான் பார்த்தோன்னா நம்முடைய Vetri Thamizhan IPS Academy. So இது வந்து பார்த்தோன்னா பிரத்யேகமாக எஸ்ஐ மற்றும் பிசி காவலருக்கென்றே உருவாக்கப்பட்ட ஒரு அகாடமி தான் நம்முடைய Vetri Thamizhan IPS Academy. சரிங்களா? இப்போ TNUSRB 2025 போலீஸ்க்காக புதிய வகுப்புகள் ஆரம்பம். ரிட்டன் பிளஸ் பிசிக்கல் எல்லாமே சேர்த்து தான் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இதுக்கான கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்றோம். கிளாஸ் டைமிங் காலையில 10 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரை இருக்கும். சரியா? 10 to 1:30 வந்து கிளாஸ் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு லஞ்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 2:30 to 5 o'clock வரைக்கும் உங்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்து அவைலபிளா இருக்கும். சரிங்களா? ஜூன் 2 முதல் ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தனி கவனம். ஸோ தகுதி வாய்ந்த ஆசிரியர்கள், அதிகப்படியான மாதிரி தேர்வு, தினசரி ஸ்பாட் டெஸ்ட் ஸோ நடத்துறது, அங்கேயே டெய்லி கொஸ்டின்ஸ் கொடுப்போம். ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா உங்களுக்கு இதை சார்ந்து பிசிக்கான அட்மிஷன் சார்ந்த ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 8122299971. ஸோ அதே மாதிரி நம்முடைய ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. So hostel available. So Vetri Tamil IPS Academy. So admission வந்து போய்கிட்டு இருக்குது. இடம் லொகேஷன் பார்த்தோன்னா ஆர்ஆர் காம்ப்ளெக்ஸ், மத்திய பேருந்து நிலையம் மத்திய அருகில், ஆக்சிஸ் பேங்க் பக்கத்தில் வந்து பார்த்தோன்னா திருவண்ணாமலையும், அதே மாதிரி கரியமங்கலம் அப்படின்ற ஏரியாவில் வந்து பார்த்தோன்னா வித் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியோட கிளாஸஸ் வந்து பார்த்தோன்னா அட்மிஷன் போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்க பிசி படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா, ஒருவேளை 10th pass பண்ணிருக்கீங்க, 18 வயசுக்கு மேலே இருக்கு அப்படின்னா நீங்க எல்லாருமே பிசி எழுத எலிஜிபிள் தான். நீங்க வந்து என்ன பண்ணிக்கலாம், தாராளமா பிசி ஜாயின் பண்ணி நீங்க வந்து பாஸ் பண்ணலாம். சரிங்களா? ஸோ உங்களுக்கான அட்மிஷன் போயிட்டு இருக்குது. கூடிய விரைவில் ஸோ அட்மிஷன் வந்து க்ளோஸ் பண்ண போறோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ குயிக்காக ஜாயின் பண்றீங்களோ ஸோ நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி வரக்கூடிய தேர்வில் காவலராக வெற்றி அடைய Vetri Thamizhan IPS Academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் இன்னொரு கிளாஸ்ல உங்களை மீட் பண்றேன். Thank you so much.